கேப்டன். வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தற்போது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மதிப்புக்குரிய எங்கள் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அறிவுறுத்தல் படி இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு இன்று மஸ்கட் நாட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழக ஓமான் பிரிவு சார்பாகவும் என சார்பாகவும் தமிழகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருப்போம். தற்போது வெளிநாடுகளில் இருப்பதனால் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் நமது கண்டன பதிவை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்நியார் அவர்கள் அறிவுறுத்தல் படி கழக வேஷ்டியும் கருப்பு சட்டையும் அணிந்து அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக எனது சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்துகிறேன். இது வந்து ரோடுகளில் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இங்கே உள்ள சட்ட விதிகள் அப்படி. அதனால் என்னோட கண்டன பதிவை இதன் மூலமாக தெரிவிக்கிறதுக்காக இந்த ஒரு சிறு வாய்ப்பு. தமிழகத்தில் தற்போது மிகப்பெரிய ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்திய சாராய விபத்து, சாராய ஆட்சியின் சாராய கொலை என்று சொல்லலாம். இந்த சாராயத்தின் மூலமாக கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஓரிரு நாட்களில் 50க்கும் மேற்பட்ட 60 பேர் வரைக்கும் உயிரிழந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் தமிழகத்தை ஒரு பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சாராய அரசை கண்டித்து பூரண மது விலக்க வேண்டி இந்த ஆர்ப்பாட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக உறவுகள் அங்கங்கே போராட்டங்களை ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய வேண்டும். அதேபோல் என்னோட ஒரு சிறு கோரிக்கையாக இதன் மூலமாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். தலைவர் கேப்டன் அவர்கள் சொன்னது போல பூரண மதுவிலக்கு நிச்சயமாக வேண்டும். ஏன்னா வருகின்ற ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து பூரண மதுவிலக்கு அந்த தேர்தல் சமயங்களில் வந்து நாங்கள் கண்டிப்பாக பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம், மதுவிலக்கு கொண்டு வருவோம், நிச்சயமாக செய்வோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்த பிறகு அதிகரிக்கிறாங்களே தவிர அதை குறைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அரசாங்கமும் சரி, ஆண்ட அரசாங்கமும் சரி, ஆளுகின்ற அரசாங்கமும் சரி, யாரும் அதை முன் வரவில்லை. இதில் குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய எம்பியாக இருக்கக்கூடிய திரு கனிமொழி, திருமதி கனிமொழி அவர்கள் கூட தமிழகத்தில்தான் மதுவிலக்கால் வந்து மதுவுக்கு அடிமையாகி இளம் விதவைகள் அதிகமாக வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கே அவர்களுடைய அண்ணன் ஆட்சி தான் அவர்களும் அதில் ஒரு முக்கிய பங்களிப்பாக இருக்காங்க. ஆனால் அந்த மதுவிலக்கை கொண்டு வர்றதுக்கு ஏன் இவ்வளோ தாமதப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக தமிழக அரசு இதன் மூலமாக கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் முழுமையான மதுவிலக்கை இந்த தமிழக மக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். அதே போக கள்ளச்சாராயத்துக்கு எப்படி இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் அந்த கள்ளச்சாராய வியாபாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது யார் யாருக்கு இதில் உடன் உண்டோ அவர்களை அனைவரையும் தக்க தண்டனை வழங்க வேண்டும். இனி வரும் காலங்களில் அவர்கள் வழங்கக்கூடிய தண்டனையை பார்த்துவிட்டு இனி வருங்காலங்களில் யாரும் கள்ளச்சாராயங்களை காய்ச்சி விற்பதற்கான அனுமதி எங்கேயும் வரக்கூடாது அப்படிங்கிறது இருக்கணும். முடிந்த அளவுக்கு நம்ம தமிழகத்தில் தற்போது கள்ளுக்கு அனுமதி வழங்கலாம் என்றும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க கேப்டன், வாழ்க கேப்டன், வாழ்க கேப்டன்.